Dravida Pecharangam வலையொலி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம ஒரு துயரமான ஒரு நிகழ்வை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவுகளில் இறந்து போன 200க்கும் மேற்பட்ட மனித உயிர்கள், இன்னும் வந்து காணாமல் போயிருக்கக்கூடிய 500 பக்கம் உயிர்கள்னு சொல்கிறாங்க. உண்மையான கவுண்ட் இன்னும் தெரியல. மூன்று கிராமங்கள் வந்து ஆற்றில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. மலையிலிருந்து நிலம் சரிஞ்சு ஆற்றின் போக்கையே மாற்றி ஆறு வந்து வீடுகளுக்குள்ளே புகுந்து போய் ஒரு பெரிய அருவிக்குள்ளே கொண்டு போய் கொட்டியிருக்கு மனித உடல்களை எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். மேப்படி அப்படிங்கிற இடத்துல முண்டக்கை அப்புறம் சூரமலா அப்படிங்கிற இரண்டு கிராமங்களில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அன்றைக்கு ஜூலை 30 அன்று இரவு எப்பயும் போல தான் தூங்க போயிருப்பாங்க. எல்லா வேலைகளையும் முடித்து விட்டு தூங்க போயிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு இரவு 2 மணி வாக்கில் பெய்த மழை வந்து ரொம்ப அதிகமான மழை பெய்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 155 மில்லிமீட்டரும் ஏதோ அந்த மாதிரி ஒரு பெரும் மழையாக அது இருந்திருக்கிறது. அந்த அலர்ட் எல்லாம் தாண்டி வந்து மிக அதிகமான மழை பெய்ததால் அதை வந்து கணிக்க முடியல, யூகிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நிலம் சரிஞ்சு வீடுகளையும் பள்ளிக்கூடங்களையும் தேவாலயங்களையும் இன்னும் எல்லாத்தையுமே எல்லா கன்ஸ்ட்ரக்டட் ஸ்ட்ரக்சர்ஸையுமே வந்து அடிச்சு போட்டு கொண்டு போயிருக்கு. அதில் மனித உயிர்கள் மிக மோசமாக வந்து இழுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. எஞ்சி ஒரு 200 பேர் பக்கம் காயப்பட்டிருக்கிறாங்க. 45 ரிலீஃப் சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 பேருக்கு 1500 பேருக்கு மேலே வந்து மீட்டிருக்கிறார்கள். இந்திய இராணுவம் உடனடியாக வரவைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான வாலண்டியர் ஹெல்ப் எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. கேரளாவுக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து இன்னும் மற்ற மற்ற மாநிலங்களிலிருந்து எல்லாம் கூட வந்து உடனடியாக போயிருக்கிறார்கள். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் ஆன ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான பிரியங்கா காந்தி அவர்களும் 2 பேருமே அங்கே வந்து போயிருக்கிறாங்க. அவர்கள் போனது வந்து ஒரு பெரிய, நேற்றைக்கு போகவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு அவர்கள் போய்விட்டார்கள். மூன்றாவது நாளாக இன்று வந்து அங்கே வந்து பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். மிகுந்த துயரமான செய்தி தான். எப்படி இங்கே வந்து தமிழ்நாட்டில் சுனாமி வந்தபோது நாம் எல்லாம் இப்படி பதறி போனோமோ, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்தோமோ, அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கு வந்து அங்கே மிக மோசமாக வந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வேளையில் நல்ல வேளையாக பிரதமர் அவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு அவங்க குடும்பங்களுக்கு 2 லட்சமும் காயப்பட்டவர்களுக்கு 50,000 அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை நிவாரணத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. எல்லாருமே வந்து துரிதமாக நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இருந்தாலும் இதெல்லாம் ஏன் நடைபெறுது, இதெல்லாம் வந்து எதை தான் தவிர்த்திருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சோன்னு சொன்னால், இந்த வயநாடு மாவட்டத்தில் மட்டும் இந்த மாதிரியான அதாவது வந்து டீ பிளான்டேஷன்ஸ், மலை சரிவுகளில் டீ பிளான்டேஷன்ஸ் நடக்குது. மலைகள் என்றால் நமக்கு தெரியும், மரங்கள் இருக்கும் இல்லையா? மரங்கள் வந்து வேரூன்றி அந்த இதை வந்து பிடிச்சு வச்சிருக்கும். இது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த தேயிலை தோட்டங்களுக்காக அந்த மரங்களை எல்லாம் வெட்டி தேயிலை தோட்டங்களாக ரொம்ப கம்மி, அதோடைய வேர் ரொம்ப சின்னது தானே, அது ஒரு மழைக்கெல்லாம் வந்து அது பிடிமானமெல்லாம் இருக்காது. அப்படி ஒரு தொழிலாக அந்த முதலாளிகளின் லாப வேட்கைக்கு அப்படி வந்து அந்த மலைகளை சீர்திருத்தி அங்கே தோட்டங்கள் அமைத்திருக்கிறார்கள். அதுக்கான தொழிலாளர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அவங்க வந்து மலை அடிவாரங்களில் வீடுகள் கட்டி அவங்களுக்கான ஊரை அமைத்து கொண்டு அங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வீடுகள் கட்டுவதற்கும் மரங்களை எல்லாம் அழித்தொழித்திருக்கிறார்கள். இது மாதிரி வந்து ரொம்ப வேகமாக அந்த இடத்துல தொழில்மயமாகிறதோ அங்கே வந்து தொழிலாளர்கள் குடியேறுவதையோ கூடாது என்று காட்கில் அப்படிங்கிறவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இதுக்கு முன்பாகவே, மேபி ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் இதற்கான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அதை தொடர்ந்து அவர் வந்து இங்கே வளர்ச்சியை வந்து சாத்தியப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள், அது இடதுசாரியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் வலதுசாரி அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து அந்த அறிக்கையை வந்து எதிர்த்திருக்கிறார்கள், கொளுத்திருக்கிறார்கள். வளர்ச்சியை தடுக்குது இந்த அறிக்கை அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு மறுபடியும் கஸ்தூரி ரங்கன் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து மறுபடியும் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு அவர் வந்து ஆய்வு செய்து வளர்ச்சியும் பாதிக்காமல் அதே நேரம் வந்து இயற்கையுடைய இதையும் பாதுகாக்கிற மாதிரி சில சில கட்டுப்பாடுகளை மட்டும் விதிக்கலாம், அதை வந்து நாம் வந்து தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரிலாக்ஸ்டான அல்லது வந்து கொஞ்சம் தளர்த்தியான ஒரு அறிக்கையை கொடுத்ததாகவும், அதன் காரணமாகத்தான் நாங்கள் மறுபடியும் வந்து குடியேற்றங்கள் எல்லாம் நடைபெற்று இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சீரழிவிற்கு அதுதான் காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியையும் நாம் அறம் அப்படிங்கிற அந்த இணையதளத்தில் ஒரு கட்டுரையில், அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு எழுதிய கட்டுரையில் நான் படித்தேன். இப்படி வந்து சில நேரங்கள் இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கிறது. அரசாங்கங்கள் இயற்கையோடு மிக மோசமாக இந்த மாதிரியான வேலைகளில் நாம் வந்து இடர்பாடுகளை அல்லது அதற்கான இடையூறுகளை நாம் செய்யும் போது இது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க தான் வேணும். அல்லது பெரும்பாலும் இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணாமல் விடுறது தான் வந்து நமக்கான ஒரு சேஃப் ஜோன்.
இல்லை என்றால் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று நடக்கும்போதும், ஒரு மழை, ஒரு கிளைமேட் சேஞ்சு, ஒரு இது நடக்கும்போது மிக அதிகமாக எச்சரிக்கை உணர்வோடு அந்த மக்களை நாம் பயிற்றுவிக்க வேண்டும். நீங்கள் வந்து நம்ம ஜப்பானில் நாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடிக்கு வந்து எரிமலைகள், அந்த தாக்குதல்கள், லேண்ட்ஸ்லைட்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கக்கூடியது ஜப்பான் போன்ற நாடுகள். அங்கே வந்து சுற்றி கடல், மலைகள், ரொம்ப சின்ன நாடு, ஏறக்குறைய வந்து சமமான நிலப்பரப்பே இல்லாத இடங்களில் அங்கெல்லாமும் மனிதர்கள் வசித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அந்த வீடுகள் கட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டெம்பரரியான ஒரு செட்டப்பில் தான் கட்டுவாங்க. அது உடஞ்சாலும் அது யாரையும் பெருசாக பாதிக்காத அளவுக்கு, அது கலைச்சி போட்டாலும் மறுபடியும் சீக்கிரமாக அதை வந்து ரீமேக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அது மாதிரி அந்த மக்களும் வந்து எப்போதுமே அந்த இடர்பாடுகளுக்கு தயாரான நிலையிலே தான் இருப்பாங்க. எப்படி உடனடியாக அந்த இடத்துலேருந்து நகர்றது, எப்படி இதெல்லாம் லேசாக வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சில முன்னேற்பாடுகளோடு எச்சரிக்கை உணர்வுகளோடே அவர்கள் வந்து இருப்பாங்க. இப்படியான வேலைகளை, அதாவது அந்த மக்களை அப்படி பயிற்றுவிக்கவாது வேண்டும். நம்மளுடைய கல்வியிலேயே நம்மளுடைய இதுலேயே வந்து எப்படி இதையெல்லாம் முன்கூட்டி உணர்வது, எவ்வளவு எச்சரிக்கை உணர்வோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் வந்து பயிற்றுவிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள், நாம் வந்து இயற்கை பேரிடருக்கான ஒரு துறை வச்சுருக்கிறோம், அதற்கான பட்ஜெட் அலோகேட் பண்ணுறோம், ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதற்கான எச்சரிக்கைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கு அமித்ஷா சொல்கிறாரு, நாங்கள் ஏற்கனவே வந்து அலர்ட் கொடுத்தோம், கேரள அரசு அதை கவனிக்கவில்லை என்று சொல்கிறார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அல்ல இதை வந்து ஒரு அரசியலாக்குவதற்காக அவர் பேசுகிறாரா என்றும் தெரியவில்லை. அங்கே கேரள முதலமைச்சர் பினராயி என்ன சொல்கிறாருன்னா, ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க, அவர்கள் சொன்னதை விட அதிகப்படியான மழை பெய்து விட்டது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது வந்து எவ்வளோ பெரிய சிக்கலாக மாறி இருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும் இல்லையா? அப்போ வந்து இன்னும் கூட கூடவே வந்து எச்சரிக்கை உணர்வோடு நாம் செயல்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து, அல்லது அந்த மக்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு முதலே அப்புறப்படுத்தியிருக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இதைத்தான் வந்து நம்ம ஒரு அரசாக இந்த ஒரு துயரமான சூழலில் நாம் வந்து அதை அரசியலாக்குறதுக்கோ அல்லது வந்து அவர்களை குறை சொல்வதற்கோ இல்லாமல் வரும் காலங்களில் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேருந்து தான் இதை கூட நான் பதிவு செய்கிறேன். மற்றபடி நம்முடைய அந்த மக்களுக்காக அங்கே இழந்து வாடும் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் இழந்து வாடக்கூடிய குழந்தைகள், பெண்கள், இன்னும் நிறைய பேர் வந்து கூடவே இருந்தவங்களெல்லாம் பறிகொடுத்து விட்டு நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு நம்மளுடைய உதவிக்கரங்களை நீட்டுவோம். நாம் எப்பொழுதும் அவர்களுக்கு துணையாக இருப்போம். ஏதாவது நிறைய பேர் அங்கே ஏற்கனவே போயிருக்கிறார்கள், நிறைய பேர் வந்து அவர்களுடைய பங்கிற்கான பொருளாதார வாலண்டியரிங் உதவிகள் எல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் வந்து ஒழுங்கமைத்து அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இன்னும் இந்த மாதிரியான துயரங்களை, இந்த மாதிரியான பேரிடர்களை நாம் சந்திப்பதற்கும் அல்லது வருமுன் காக்கும் வகையில் எச்சரிக்கையாக இருப்பதற்கும் அரசாங்கங்கள் திட்டங்கள் தீட்டும் போதே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அனுமதிகள் கொடுப்பது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் நிர்வாக வேலைகளை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் அன்பும் வணக்கம். நன்றி.